அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. Evening ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இதுதான் என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? காலையிலேயே பார்த்திங்கன்னா துணியெல்லாம் வாஷ் பண்ணி போட்டிருந்தேங்க, அதை தான் எடுத்துகிட்ருக்கேன். நான் கீழே கொஞ்சம் துணி போடுவேன், மாடி மேலே கொஞ்சம் துணி போடுவேன். ஏன்னா மொத்த துணியும் எடுத்துகிட்டு வந்து மாடியில் போடுற அளவுக்கு நமக்கு தெம்பு கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா பிரித்து பிரித்து போட்டுப்பேங்க. மாடியில் வந்து துணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே அந்த இயற்கை காற்றை வாங்கிக்கிட்டு அப்படியே அந்த காக்கா குருவி சத்தத்தோட ஒரு இருபது நிமிஷம் பக்கம் நின்று அப்படியே அங்கேயே துணியை மடித்து வச்சுடுவேன். அப்போ நல்லா இருக்கும் எனக்கு. இல்லைன்னா அப்படியே வீட்டில் போட்டாலும் அந்த துணி அப்படியே தான் கிடக்கும். அதனால் கையோடு அங்கேயே நின்று மடித்து வச்சுடுவேன். அப்புறம் கீழே வந்து பார்த்தோன்னா கரண்ட் இல்லைங்க, அஞ்சரை மணி ஆயிடுச்சு வேறு. சரி, ஸ்நாக்ஸ் பண்ண டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அதை தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க, அதில் தேங்காய் எண்ணெய், கடுகு, ஜீரகம், வெந்தயம் இது எல்லாம் பொரிய விட்டுட்ட பின்னாடி ஒரு பெரிய வெங்காயம் அதையும் வதக்கி விடுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மொச்சை இருக்குல்ல, அதில் தாங்க மசாலா பண்ண போகிறேன். நம்ம வந்து எங்கள் வீட்டில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸு இல்லைன்னா இந்த மாதிரி பயிறு வகைகள் தான் ஸ்நாக்ஸாக இருக்கும். டெய்லியும் பார்த்திங்கன்னா வேக வச்சு அப்படியே சாப்பிட்றதுக்கு போர் அடிக்கும். ஒரு சில நாள் இந்த மாதிரி மசாலா மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டுப்பேன். சுண்டல் மாதிரி வேக வச்சு அப்படியே தாளித்து சாப்பிட்டுப்பேன். அப்போ போர் அடிக்காதுல, சலிப்பும் தட்டாது. எந்த பொருளாக இருந்தாலும் ஒரே பொருளாக இருந்தாலும் அதை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணும்போது நம்மளுக்கு போர் அடிக்காது. ஹெல்த்தியானதை ஈஸியாக செஞ்சு கொடுத்துடுங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுல, அப்புறம் அதில் இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துக்கிட்டேன். ஒரு பழமான தக்காளி, அப்புறமேட்டு உங்கள் மஞ்சள் பெட்டியில் என்னென்ன மசாலா தூள் இருக்குதோ எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே பச்சை மொச்சையை உரித்து வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வரைக்கும் நான் உப்பே சேர்க்கலைங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு விட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. அப்போ நம்ம வந்து உப்பு, கொத்தமல்லி, அப்புறமேட்டு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி சொத சொதன்னு இருக்கும்போதே ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் நானும் அம்மாவும் ஒரு குட்டி குட்டி பவுலில் போட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஹஸ்பண்டுக்குமே எடுத்து வச்சிட்டேங்க. நீங்களும் பார்த்திங்கன்னா இந்த சுண்டல் வகையை வெறுமனே கொடுக்காம குழந்தைங்களுக்கு ஒரு நாள் சேலடாக, ஒரு ம ஒரு நாள் இந்த மாதிரி மசாலாவாக, ஒரு நாளைக்கு சுண்டல் மாதிரி வெறும் வெங்காயம் காஞ்ச மிளகா மட்டும் தாளித்து கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. யாருக்குமே போர் அடிக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நைட்டு டின்னருக்கான வேலை தான்.
சண்டே வாங்கின கறி, மட்டன் கறியில் ஒரு நாலு துண்டு மட்டும் எடுத்து வச்சுருந்தாங்க. அதுதான் இன்றைக்கி பிரட்டினா போல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு குக்கரில் தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறமே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த நாலு துண்டு கறி அதையும் போட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ சைட் பை சைடு இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நாலு பெரிய வெங்காயம், நாலு பழமான தக்காளி, இஞ்சி பூண்டு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கை கொத்தமல்லி, ஒரு கை புதினா எல்லாத்தையும் சேர்த்து மைய அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போது கறியில் கவுச்சி ஸ்மெல்லாம் போயிடுச்சு. நம்ம அரைச்ச மசாலா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு வதக்கி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து விசில் விட்டுக்கோங்க. நான் மொத்தம் பத்து விசில் விட்டுனேங்க. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போது ஆஃப் பண்ணியும் விட்டாச்சு. அந்த விசில்லாம் அடங்கின பின்னாடி ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா கறியோடு அந்த மசாலா ஒட்டிக்கிட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு, அம்மாவுக்கு, ஹஸ்பண்டுக்கு மூணு பேருக்குமே பார்த்திங்கன்னா ஒன்றா தோசை சுட்டு ஹாட் பாக்ஸ்லேயும் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம்ல, அதனால. சில நேரத்தில் பார்த்திங்கன்னா தோசை சுட்டு சுட்டு ஒரு ஒருத்தருக்காக கொடுத்து சாப்பிட வைப்பேன். சில நேரத்தில் ஒன்றா சாப்பிட்ணுன்னு தோணும்ல, அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுட்டு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு மூணு பேருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுப்போம். இந்த மாதிரி சாப்பிட்றதும் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி சாப்பிட்றதும் நல்லாயிருக்கும். ஆனால் என்ன தான் நம்ம ஹாட் பாக்ஸில் அந்த சூடு மெயின்டைன் ஆகும், பட் என்ன ஆகும்னா நம்ம எவ்வளோ கிறிஸ்பியாக தோசை சுட்டு வச்சாலுமே அந்த கிறிஸ்பினஸ் போயிடுங்க, சாஃப்ட்னஸ் வந்துடும். அதுவும் மட்டும் இல்லாமல் அந்த தோசையும் பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு அப்படியே பிஞ்சு போயிடுங்க, அந்த மாதிரி ஆயிடுது. சப்பாத்திக்கு ரைஸ்க்குன்னா இந்த ஹாட் பாக்ஸ் ஓகேவாக இருக்குது, தோசைக்கு அவ்வளோவா செட் ஆகலைன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வரும்போதே பானிபூரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.